நேர்களுக்கு வணக்கம். இன்றைய பிரமுக நிகழ்ச்சியில் வழமை போல் இன்றும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக துறை சார்ந்து வளர்ந்தவர்கள் துறை சார்ந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு நல்ல நிகழ்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய பயணத்திற்கு கூட நாங்கள் ஒரு இணைத்திருக்கிறோம் ஒரு இளம் படைப்பாளி, இசையிலே தன்னுடைய நாட்டத்தை செலுத்தி வருகின்றவர். வயதை கேட்டால் நீங்கள் கூட பிரமித்து போவீர்கள். இப்பொழுது அவருக்கு வயது 20 ஆகிறது. அடடா, 20 வயதில் ஒருவர் பிரமுகராக வந்திருக்கின்றாரா? அவர் யாராக இருக்கும், எந்த துறை சார்ந்தவர் என்ற கேள்விகள் உங்களிடம் எழுவது நியாயமானதுதான். அதைத்தான் நாங்கள் கூட ஆரம்பத்திலே பிரமிச்சு போயிருந்தோம். 10க்கும் மேற்பட்ட வாத்தியங்களை வாசிக்கின்ற ஒரு திறமை அவரிடம் இருக்கின்றது. இருந்தாலும் பெரும்பாலான பெற்றவர்கள் பிள்ளைகளை கற்பிப்பதிலே அதிகமாக அக்கறை காட்டுவார்கள். அந்த கற்றலோடு சேர்ந்து இந்த இசை பயணத்திலும் தன்னை நிலைநாட்டிய ஒருவர் தான் ஒரு இளம் படைப்பாளி. அவரைத்தான் நாங்கள் பிரமுகராக அழைத்து வந்திருக்கிறோம். சரி, யார் என்ற எதிர்பார்ப்பு இருக்கும், பார்த்துவிட்டு வருவோம். இவரை பற்றி ஒரு முன்னோட்டம் ஒன்று.
இன்றைய பிரமுகர் தர்மராஜா துவாரகன். சிறு வயதில் இசையை முறைப்படி கற்று வந்த இவர் 5வது வயதில், அதாவது 2000 ஆண்டு மிருதங்க வாத்தியத்தை கற்க ஆரம்பித்தார். கடந்த 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வட இலங்கை சங்கீத சபையால் நடாத்தப்பட்ட பரீட்சையில் மிருதங்கம் ஆசிரியர் தரத்தினை திறம்பட பூர்த்தி செய்து கலாவித்தகர் பட்டத்தினை பெற்றுக்கொண்டார். மேலும் கீழத்தேய மேலத்தேய வாத்தியங்களான கீபோர்ட், ஆக்ட்ரோபேட், மிருதங்கம், தபேலா, கடம், கெஞ்சிரா, முகர்சிங், தவில், கிட்டார், ட்ரம்ஸ் ஆகிய 10 இசைக்கருவிகளை இசைக்கின்ற வல்லமை பொருந்தியவராக திகழ்கின்றார். யாழ்ப்பாணம் வானவில் இசைக்குழுவின் இசை இயக்குநராக மிளர்வதோடு இருக்கின்ற இளம் இசைக்கலைஞர்களுக்கும் வாய்ப்பினை வழங்கி வருகின்றார் 20 வயது நிரம்பிய துவாரகர். தென்னிந்திய இசையமைப்பாளரான டி இமான் அவர்களிடமிருந்து உண்மையில ஒரு கண்ணு எனும் பாடலுக்கு கீபோர்ட் இசைத்ததற்காக பாராட்டு பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் பிரபல ஆங்கில நாளிதழான த ஹிந்து பத்திரிகைக்காக தனது செவியினை வழங்கியிருப்பது தற்பொழுது சொந்த பாடல்களையும் இசையமைத்து வெளியிட்டு வருகின்ற இவர் 500க்கும் மேற்பட்ட மேடைகளில் இசை நிகழ்வுகளை செய்திருக்கின்றார். யாழ் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியின் மாணவர் தலைவராக இருந்த இவர் ஆங்கில மொழி மூல காபோத சாதாரண தர பரீட்சையில் 7A 2B சித்திகளை பெற்று உயர்தர பிரிவில் 2A B பெறுபேற்றினை பெற்றும் தற்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் முகாமைத்துவ பீடத்தில் கல்வி கற்று வருகின்ற இன்றைய பிரமுகராக கலந்து சிறப்பிக்கின்ற இளம் பிரமுகர் தர்மராஜா துவாரகன்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நேயர்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த ஆசனம் பல துறைகளிலே தங்களை வளர்த்தவர்கள், வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், இலக்கியதாரர்கள், இப்படி தங்களை உயர்த்தியவர்கள் பலர் அமர்ந்திருந்து தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்த இடம். அந்த இடத்தில் உங்களை நாங்கள் ஒரு இளம் படைப்பாளியாக, இளம் இசையமைப்பாளராக, இசைக்குழுவினுடைய நிர்வாகியாக இப்படி பார்ப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். பல விடயங்களை உங்களிடமிருந்து நாங்கள் எங்களுடைய நேர்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தால் உங்களுடைய பாடசாலை காலம் உங்களுக்கு எத்தகைய அனுபவங்களை தந்தது இசைத்துறை தொடர்பில்?
முதலாவதாக இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய டான் தொலைக்காட்சிக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியில் தரம் 1 தொடக்கம் உயர்தரம் வரை கல்வி கற்றேன். பாடசாலை காலத்திலிருந்தே எனக்கு இசைத்துறையில் அதிக நாட்டம். நான் 5 வயது இருக்கும்போது மிருதங்கத்தை கற்பதற்கு சென்றேன். கடந்த வருடம்தான் எனது மிருதங்கத்தை ஆசிய தரத்தை பூர்த்தி செய்து கலாவித்தர் பட்டத்தை வட இலங்கை சங்கீத சபையால் பெற்றுக்கொண்டேன். பாடசாலையில் இருக்கும்போது பாடசாலையின் நிகழ்ச்சிகள், விழாக்கள் அனைத்திலும் எனது பங்களிப்பு இருந்தது. மேலத்திய வாத்தியமாக இருந்தாலும் சரி, கிழத்திய வாத்தியமாக இருந்தாலும் சரி, பாடசாலை நிகழ்வுகளில் எனது பங்களிப்பை சிறப்பாக வழங்கி வந்திருக்கின்றேன். மேலும் பாடசாலையில் வடக்கின் பெரும்போர் என்று அழைக்கப்படும் கிரிக்கெட் போட்டி யாழ்ப்பாணம் பரியோகம் கல்லூரி மத்திய கல்லூரிக்கான போட்டியில் வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்காக ஒரு பாடல் ஒன்றை 2013ஆம் ஆண்டு எனது இசைக்குழுவின் சார்பாக வெளியிட்டிருந்தேன். அதுக்கு மிகவும் பெரிய ஒரு எனக்கு உற்சாகம் அளித்தார்கள். வெளிநாடு வாழ் பாடசாலை பழைய மாணவர்கள் மற்றும் எமது பாடசாலை மாணவர்கள் வந்து அனைவரும் உற்சாகம் அளித்தார்கள். அது எனது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக குறிப்பிட முடியும். அதுக்கு பிறகு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, இன்னும் நிறைய பாடல்கள் செய்யலாம் என்று. அது எனது வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்ச்சி.
சரி, வடக்கின் பெரும்போரில் நீங்கள் பாடல் எழுதியிருக்கிறீர்கள், இசையமைத்திருக்கிறீர்கள். என்ன பாடல் அது?
எமது பாடசாலை வீரர்களை உற்சாகப்படுத்தி ஒரு பாடல் வந்து 2013ஆம் ஆண்டு நான் உயர்தரம் முதலாம் வருடம் படிக்கும்போது வெளியிட்ட பாடல். தொடக்கம் இப்படி தான் இருக்கும். வடக்கின் போர் இது, வெடிக்கும் போர் இது, கழுகுகள் களம் இறங்க துடிக்கும் போர் இது, ஆடு களம் நடுங்க நடக்கும் போர் இது, ஜப்னாவிற்கு பெருமை சேர்க்கும் போர் இது, வடக்கின் போர் இது, வெடிக்கும் போர் இது, கழுகுகள் கலக்க துடிக்கும் போர் இது, ஆடு களம் நடுங்க நடக்கும் போர் இது, ஜப்னாவிற்கு பெருமை சேர்க்கும் போர் இது. நாங்கள வெறும் 4 பேர் இணைந்து செஞ்ச பாடல் இது. அதில் அனைத்து இசை அமைப்பையும் வழங்கி பாடலுக்கான வாத்தியர்களையும் நான் தான் வாசித்திருந்தேன். அனைவரும் மாணவர்களாக இணைந்து அந்த பாடலை செய்திருந்தோம்.
சரி, அதாவது உங்களோட பேசுகிற பொழுது ஒரு நினைவு வருகிறது. பொதுவாகவே இப்பொழுது பல திரைப்படங்களிலே அட்டகாசமான இசையமைப்பை, பாடல்களை எல்லாம் எழுதி இன்றைக்கு தனக்கென்று ஒரு தனி இடத்தை இளம் இசையமைப்பாளனாக, பாடகனாக இடம் பிடித்து கொண்டிருப்பவர் இந்தியாவை பொறுத்தவரையிலே அனிருத்தன் சொல்லலாம். அதுபோல் ஒரு இளம் படைப்பாளியாக யாழ்ப்பாணம் உங்களை பெற்றிருக்கின்றது, வளர்த்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த இடத்துல இன்னொரு விடயத்தை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளலாம். பொதுவாகவே பெற்றவர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகள் வைத்தியத்துறையில் வர வேண்டும், சட்டத்தரணியாக வர வேண்டும், ஒரு பொறியியலாளராக வர வேண்டும், இப்படி கனவுகள் பெற்றவர்கள் காண்பார்கள். அது உண்மை. அது ஒருவருடைய பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்பும் இருக்கும் பெற்றவர்கள் மத்தியில். ஆனால் உங்களுடைய பெற்றவர்களும் அப்படி ஒரு எதிர்பார்ப்புகளோடு தான் இருப்பார்கள், இருந்திருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் தாண்டி கல்வித்துறைக்கு அப்பால் எப்படி இவ்வளவு தூரம் உங்களால் இசைக்குள்ளே சென்று ஈடுபட முடிந்தது?
அனைவரும் சொல்வார்கள் இசைத்துறையில் சென்றால் படிக்க முடியாது என்றால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பெற்றோரும் சொல்கிற கருத்து. ஆனால் எந்த பெற்றோர்கள் நான் சிறு வயதிலேயே இசையில் இருக்க ஆர்வத்தை கண்டு 5 வயதிலேயே நான் அப்பா கொண்டே மிருதங்கம் படிக்க விட்டுட்டார். உண்மையாக சொல்லணும்னா எனக்கு நான் இந்த இசைத்துறையில் இருந்தபடியே தான் இவ்வளோ நல்ல பருவத்தினை பெற்று இப்போ என்ன பல்கலைக்கழகத்துக்கு செல்லக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னா இப்போ இசை குழுக்கள் பாடல்களை வாசிக்கும் போது அதுக்காக நிறைய கோட்ஸ் ஒர்க்ஸ் அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சிருக்க வேண்டி வரும். அதோட ஒப்படைக்க படிக்கிறது வந்து எனக்கு வேறு ஈஸியாக இருந்தேன்னு சொல்ல முடியும். மற்ற என் பெற்றோர்கள் வந்து ஒரு நாளும் என்ன படின்னு சொன்னதில்லை. என்ன அவைக்கே தெரியும், நானே அவைக்கு சொல்கிறேன்னா படிப்பு சரியான முக்கியம், படிப்பு இருந்தால் தான் எவ்வளோ நாங்கள் திறமைசாலியாக இருந்தாலும் எங்களை மற்ற மதிப்பான்னு நானே சொல்கிறேன். நான் அதெல்லாம் என்ன ஒரு நாளும் சொன்னதில்லை படிக்க சொல்லி. நான் தான் ஊக்கம் எடுத்து படித்தேன். ஆனால் எனக்கு இந்த இசைத்துறை இருந்தபடியேத்தான் நான் இவ்வளோ தூரம் நல்ல சிறப்பான பெருவற்றை பெற்றுக்கொண்டேன் என்பதை அடித்து கூற முடியும்.
சரி, ஒவ்வொருவரும் தங்களுடைய துறைகளை தெரிவு செய்கிற பொழுது ஏதோ வகையில் குடும்பம் அல்லது ஒரு பரம்பரை பின்னணி ஒன்று இருக்கும். நீங்கள் இசைத்துறைக்குள் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டுமாக அல்லது ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். சந்ததியில் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இசை சார்ந்து யாராவது இயங்குகிறார்களா?
எனது அப்பா ஒரு பாடகர். யாழ்ப்பாணத்தின் இசைக்குழுக்களில் பாடி வந்தார். அவரது ஆதரவு தான் என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. நான் மட்டுமில்லை, எனது தம்பி தங்கை அனைவருமே இசைத்துறையில் இருக்கின்றார்கள். அனைவருக்குமே எனது பெற்றோர்கள் தான் ஆதரவாக இருக்கின்றார்கள்.
நிச்சயமாக, அதாவது பிள்ளைகளுடைய வழியிலே பெற்றவர்கள் விட வேண்டும். அதாவது சில பிள்ளைகளுடைய வழிகள் வேறு, ஆனால் இந்த கலைத்துறை சார்ந்து ஈடுபடுகின்றவர்கள், கல்வி தொடர்ச்சியாக ஈடுபடுகிறவர்கள், இந்த துறையில் இருக்கிறவர்கள் அவருடைய விருப்பங்களை உணர்ந்து கொண்டு செயற்பட விட வேண்டும். அப்படி விட்டதனால் தான் இன்றைக்கு இளம் வயதிலே 20 வயதிலே ஒரு இசைக்குழு வைத்து நடாத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இசையமைப்பாளர்களிடமிருந்து கூட பாராட்டுகளை பெற்றிருக்கின்றார். அப்படியான ஒருவர் தான். இந்த இடத்துல இன்னொரு வினாவை நான் உங்களிடம் கேட்கிறேன். அதாவது கூடுதலாக தமிழகத்தில் இருக்கின்றவர்கள் அந்த கலை பாரம்பரியத்துக்குள்ளே வளர்ந்தவர்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வளங்களும் எங்களுக்கான கிடைக்கிற வாய்ப்புகளும் மிக குறைவு. அந்த குறைந்த வாய்ப்புகளுக்குள்ளும் குறைந்த வளத்துக்குள்ளிருந்தும் நாங்கள் எங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வகையிலே உங்களோட இந்த கலை பயணத்திலே இந்தியாவில் இருந்த இசையமைப்பாளர்கள் அல்லது பெரிய ஜாம்பவான்களுடைய பாராட்டுக்களை அல்லது அவர்களுடைய நான் பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறதா?
ஆம், நிச்சயமாக. நான் இப்பொழுது எனக்கு பொருளாதார வசதி பெரிய அளவில் இல்லாத காரணத்தினால் எனக்கு பெரிய நிறைய திறமைகள் இருந்தும் அதை உடனடியாக வழிகாட்ட முடியாமல் இருக்கின்றது. ஏன்னா யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இசைத்துறைக்கு பெரிய அளவில் சப்போர்ட் செய்வதில்லை ஒரு தரம். இந்தியாவின் நிலைமை வேறு. அங்கே படிப்பு இல்லாட்டிக்கும் ஒரு சிறிய படியன் ஒரு நல்ல திறமையாக இருந்தால் அவங்கள என்கரேஜ் பண்ணி நல்ல நிலைமையை கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி பார்க்க நான் ஸ்கூலில் படிக்கைக்கெல்லாம் நாங்கள் சோஷியல் மீடியாஸ் எல்லாம் பாவிக்கலாது. நான் ஸ்கூல் ஏஎல் லெவல் முடித்த பிறகு ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோஸ் எல்லாம் ஃபோனில் எடுத்து அப்லோட் பண்ண வலிக்கிறேன். ஒவ்வொரு புது புது பெரிய பெரிய நடிகர் இந்த பாடல்கள் வரைக்குள்ள அதை கவர் வெர்ஷனாக செஞ்சு யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணேன். அப்படியே ஒரு பாட்டு, உண்மையில் ஒரு கண்ணு பாட்டு, ரஜினி முருகன் பாட்டு வெளியிட்ட பார்த்து இசையமைப்பாளர் டி இமான் அவர்கள் தொடர்பு கொண்டு மிகவும் நன்றாக இருக்கின்ற சொல்லி என்னை பாராட்டினார். மேலும் பல பல வெளிநாடுகளிலிருந்து நிறைய பேர் எனக்கு உதவி செய்தார்கள். மேலும் தமிழகத்தில் இருக்கின்ற பத்திரிகைகள் என்றும் என்னை பேட்டி எடுத்து அவர்கள் பத்திரிகைகளை போட்டார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டில் பெரிதாக இங்கே இருப்பவர்களுக்கு மீடியா சப்போர்ட் பெருசாக செய்வதில்லை. இங்கே உள்ளூர் கலைஞர்களை ஊக்குவிப்பது குறைவு. அந்த வகையில் டான் தொலைக்காட்சி மிகவும் சிறப்பாக என்னை போன்ற இளம் கலைஞர்களுக்கு ஊக்குவிப்பு வழங்குகின்றது. அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றது.
நிச்சயமாக, அதாவது எங்கள் கலைகளை உலகறிய செய்ய வேண்டிய தேவை எங்களிடம் இருக்கிறது. ஆகவே இது பிம்பமாக இங்கே இருக்கக்கூடியவர்களை வெளிப்படுத்துவதில் எப்பொழுதுமே தவறியதில்லை, தவறவும் மாட்டுது. ஆகவே இதே போல் பார்க்கலாம், இந்த இந்தியாவிலிருந்து வெளிவந்த எந்த பத்திரிகை உங்களை நேர்கண்டு இதாக பிரசுரித்திருக்கிறது?
இந்தியாவின் முன்னணி ஆங்கில நாளிதழான த ஹிந்து பத்திரிகையில் எனது செவ்வி வெளிவந்தது. அவர்கள் மின்னஞ்சல் மூலமாக தொடர்பு கொண்டு ஒரு மாத காலமாக என்னை பேட்டி எடுத்து அந்த என்னுடைய வீடியோக்களை எல்லாம் பார்த்து அவர்கள் அந்த பேட்டியை பிரசுரித்திருந்தார்கள். அது ஒரு எனக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக நினைக்கின்றேன். ஏன்னால் அந்த பத்திரிகையை பார்க்க போனால் AR Rahman, Anirudh போன்ற பெரிய பெரிய இசை ஜாம்பவான்கள்லாம் இருந்த பத்திரிகையில் என்னை பற்றியும் போட்டிருக்கிறார். அதுவும் இலங்கையில் இருக்கின்ற என்னை போட்டிருப்பது ஒரு பெரிய ஒரு சாதனையாக கருதுகிறது.
நிச்சயமாக, அதாவது இங்கிருந்து உங்களுடைய பெயர் அங்கே உச்சரிக்கப்படமாக இருந்தால் நாங்கள் ஒரு வகையில் பெருமை கொள்ளலாம். இதுவன் யாழ்ப்பாணத்தவன், எங்களுடைய மண்ணை சார்ந்தவன், இப்படித்தான் பெறுவார்கள் பொதுவாகவே நாங்கள். ஆனால் இதற்கு முன்னதாக இதே உங்களுடைய துவாரகன் அல்லது இதே சாதாரணமாக இந்த இசை பயணம் இல்லாமல் நீங்கள் சாதாரண மனிதனாக இருந்திருந்தால் இன்றைக்கு உங்களை அடையாளம் காண்பது என்பதே தெரியாமல் போயிருக்கும். உங்களுடைய முயற்சி தான் அதற்கு பின்னால் இருக்கின்றது. முயற்சியுடையவர் இகழ்ச்சி அடையார் என்று அந்த நேரம் சும்மா யாரும் சொன்னதில்லை. சரி, ஒரு சிறு வயதிலிருந்து கூட உங்களுக்கு ஒரு சமூகத்தின் மீதான அக்கறை, கரிசனை இருக்கின்றது. அதை சில இடங்களில் பார்த்திருக்கிறோம். இந்த அக்கறை, கரிசனை, உயிர்கள் மீதான அன்பு இவற்றையெல்லாம் எப்படி எந்த தளத்திலிருந்து உங்களுக்கு வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது?
உண்மையை சொல்லணுமெண்டா எனக்கு நான் ஒரு திறமை இருந்தும் எனக்கு வழிகாட்டுறதுக்கு எனக்கு போதிய வசதிகள் இல்லாதபடியால் எனக்கு நிறைய பேர் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்தார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பார்க்க நான் ஜோச்சன் இப்படி இன்னும் நிறைய பேர் கஷ்டப்படுகிறேன், அவைக்கு நானும் உதவி செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் வந்த மனசில். நான் 2012ஆம் ஆண்டு என்னோடய இசைக்குழு தொடங்கினான். அன்றிலேருந்து இந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த இசைக்குழுவின் அனிவர்சரிக்கு கஷ்டப்பட்ட பிள்ளைகள், பாடசாலை சிறார்கள் அனைவருக்கும் என்னால் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றேன். மேலும் ஒவ்வொரு வருடமும் முதியோர் இல்லங்களுக்கு சென்று இலவசமாக எனது இசை நிகழ்ச்சிகளை வழங்கி வருகின்றேன்.
எனினும் எதிர்வரும் காலங்களிலும் என்னால் முடிந்த அளவு உதவிகளை அனைவருக்கும் செய்வேன் என்று நம்பிக்கை இருக்கிறது.
நிச்சயமாக உங்களால் முடிந்தவரை உதவி செய்ய வேண்டும். உங்களை போன்று இருக்கின்றவர்களும் உங்களை பார்த்து முன்னுதாரணமாக பார்த்து அவர்களும் உதவி செய்வதற்கு முன்வர வேண்டும். ஒரு துறையிலே பார்த்தால் நீங்கள் செய்கின்ற அந்த உதவியும் மற்றவர்களுக்கு மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும் என்ற அந்த கருணை நோக்கம் தான் உங்களை மற்றவர்களுக்கு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று கூட சொல்லிவிடலாம். சரி, நீங்கள் 10க்கும் மேற்பட்ட வாத்தியங்களை வாசிப்பதாக கூறியிருக்கிறீர்கள். இதிலே முதலாவதாக நீங்கள் வாசித்து காட்டப்போகிற வாத்தியம் எந்த வாத்தியம்?
முதலாவதாக கீபோர்ட் இசைக்கருவியை வாழ்த்து காட்டுவது.
சரி, இந்த கீபோர்டை பொறுத்தவரையில் பார்த்தால் பலர் வீடுகளிலே பொழுதுபோக்காக எல்லாம் வாசிப்பார்கள். வாசிக்கிற பொழுது சிலவற்றை கேட்கலாம், பலவற்றை கேட்க முடியாது. ஆனால் உங்களுடைய திறமை அதற்கு மேலாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் இந்த வாத்தியத்தை எங்களுக்காக ஒரு முறை, எங்களுக்காக மட்டுமல்லாமல் உங்களுடைய நேயர்களுக்காக என்ன பாடலை வாசித்து காட்டப் போகிறீர்கள்?
ரஜினி முருகன் திரைப்படத்திலிருந்து உண்மையில் ஒரு கண்ணு பாடலையே வாசித்து காட்டலாம்.
இமானிடம் பாராட்டு பெற்ற பாடலாகவே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இவருடைய இந்த திறமையை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம்.
பாராட்டு பெற்ற பாடல்.
வாருங்கள், பார்த்துவிட்டு தொடர்ச்சியாக அவரோடு பேசுவோம்.
சரி, அதாவது இந்த பாடலை வாசிக்கிற பொழுது இரண்டு கைகளிலும் பொதுவாக எல்லோருக்குமே வராது. நாங்களெல்லாம் பழகுற பொழுது ஒரு கையாலே ஏதோ ஒரு பாட்டு உன் காதில் கேட்க மாட்டோம், அப்படியே கெந்தி கெந்தி தான் நல்லா கீபோர்டில் ஓடி திரிவோம். ஆனால் உங்களோட ரெண்டு கைகளும் அங்கே வேலை செய்யுது. அப்போ இதெல்லாம் ஒரு பயிற்சியின் பிரகாரம் தான் உங்களுக்கு வந்திருக்கிறது.
மிருதங்கம் பழகினபடியாக எனக்கு இது கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த மிருதங்கத்தில் நிறைய வேகமாக வாசிக்க வேண்டிய சொற்கள் எல்லாம் இருக்குது. அதுதான் எனக்கு அடிப்படையாக கீபோர்ட்லேருந்து எல்லா இசைக்கருவியும் நல்ல வேகமாக வாசிப்பதற்கு உதவி செய்யுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது ஏதோ ஒரு வகையிலே ஒன்றை பழகி அதற்குள் நாங்கள் எங்களை ஈடுபடுத்தி கொண்டால் ஏனையவற்றை இலகுவாக பழகிக் கொள்ளலாம். அதற்கு உதாரணமாக இங்கே நாங்கள் அருகிலே வச்சு பேசிக் கொண்டிருக்கிற ஒரு இளம் படைப்பாளி கூட உதாரணமாக இருக்கிறார். இதை விட அடுத்ததாக நீங்கள் என்ன வாத்தியத்தை வாசிக்கப் போகிறீர்கள்?
அடுத்ததாக ஒக்டோபேட் வாத்திய கருவியை வாசித்துக்காரு.
சரி, தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நீங்கள் என்னென்ன இசைக்கருவிகளெல்லாம் இசைக்கப் போகிறீர்களோ உங்களுடைய நேர்களுக்கு எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக இசைத்து காட்டப் போகிறீர்கள். சரி, வாருங்கள் எல்லாரும் அந்த இவருடைய அந்த மாற்றுத்திறன், அதை ஒவ்வொரு இசை கருவிகள் தொடர்பிலும் வாசிக்கிற வேகம், அதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் எல்லாம் சிறு வயதில் எப்படி கற்றிருக்கின்றார். நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கிற பொழுது இப்படி வளருங்கள் என்று சொல்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். சரி, வாருங்கள், இந்த இசைக்கருவியுடைய இசைப்பை பற்றி பார்த்துவிட்டு வருவோம்.
சரி, நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு ஒரு 10 கைகள் இருந்தால் 10 கைகளாலேயும் 10 வாத்தியங்களையும் வாசித்து காட்டிவிடலாமோ என்று ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அவ்வளவு தூரம் வாசிக்கிறீர்கள். சரி, இதற்கு பிறகு இப்போ உங்களுடைய இடத்திற்கு உங்களுடைய குடும்பத்தில் யாரை கொண்டு வரப்போகிறீர்கள்?
என்னுடைய இடத்துக்கு எனது தம்பியும் தங்கச்சியும் நான் இப்பொழுது பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்றேன். அவர்களும் உயர்தரத்தை கல்வியை முடித்த பிறகு இன்னும் இதை விட இருக்கிறத விட இன்னும் நிறைய பல படைப்புகள், தரமான படைப்புகளை வழங்குவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன்.
சரி, கூடுதலாக வந்து நீங்கள் பல்கலைக்கழகத்திலே கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். பாடசாலை வாழ்க்கை, பல்கலைக்கழகம் இப்படி வருகிற பொழுது முதலாம் ஆண்டிலே கால் பதித்திருக்கிறீர்கள். இருந்தாலும் கூட இனி நடக்கப் போகிற எத்தனையோ நிகழ்வுகள் பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட 4000 5000 மாணவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு எல்லாருக்கும் உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கப் போகிறது. சந்தோஷம். ஆனால் இதைவிட இன்னொரு விடயத்தை பார்க்கலாம். கூடுதலாக இன்றைக்கு முகப்புத்தகங்கள் இல்லாத மனிதர்களே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி பார்க்குற பொழுது முகப்புத்தகத்திலும் உங்களுடைய செயற்பாடுகள் இருந்திருக்கிறது. என்ன செயற்பாடை செய்தீர்கள்?
முகப்புத்தகம் தான் இந்த வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவி செய்ததுன்னு சொல்லலாம். என்னை அடையாளம் காட்டுறதுக்கு உதவி செய்தது. என்றால் இப்போ எனக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்காத போது நான் முகப்புத்தகத்தை தான் எனது திறமையை வீடியோ எடுத்து எடுத்து போட்டு வந்திருந்தேன். அதை பார்த்து தான் இந்தியாவாக இருக்கட்டும் இலங்கையாக இருக்கட்டும் அனைவருக்கும் ஓரளவுக்கு தெரிய வந்தது இப்படி ஒரு இருக்கிறார் என்று. அதால் முகப்புத்தகம் மற்றும் யூடியூப் தான் இந்த இசை வளர்கிறதுக்கு நிறைய காரணமாக இருந்தது. அதன் மூலம் கிடைத்த நிறைய பாசிட்டிவான கொமெண்ட்ஸை பார்த்து தான் என்ன இன்னும் நல்லா செய்ய வேண்டும் நினைத்து நான் முயற்சித்து கொண்டேன்.
நிச்சயமாக, அதாவது உங்களுடைய முயற்சி தான் இன்றைக்கு உங்களை இங்கே இருத்திருக்கிறது. அதுபோல் எதிர்காலத்தில் உங்களுடைய திட்டம், எத்தகைய திட்டங்களை போட்டிருக்கிறீர்கள்? இசைத்துறை தொடர்பிலே எப்படியெல்லாம் நீங்கள் உங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும், உங்களுடைய இசைக்குழுவை எப்படியெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற திட்டங்கள் உங்களிடம் இருக்கிறது?
இசைக்குழுவை பொறுத்த மட்டில் போதிய இந்த வளங்கள் குறைவாக இருக்கின்றபடியால் என்னால் திறமையிருந்தும் இன்னும் செய்யலாம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் இப்போ உதவி செய்து கொண்டிருக்கிறார் வெளிநாட்டிலேருந்து இசையில் ஆர்வமுடைய இசை ஆர்வலர்கள். இன்னும் ஒரு 2-3 வருடங்களுக்குள் இலங்கையின் தலை சிறந்த இசைக்குழுவாக உருவாக்க முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன். மேலும் எனது லட்சியத்தை பொறுத்த மட்டில் பல்கலைக்கழக கல்வியை முடித்துவிட்டு இந்தியாவுக்கு சென்று தென்னிந்திய சினிமாவில் ஒரு இசையமைப்பாளராகுவது என்னுடைய லட்சியம்.
உண்மைதான். அதாவது இங்கேருந்து, அதாவது மட்டக்களப்பிலிருந்து பாலு மகேந்திரா அங்கே போய் படம் எடுத்தார், பல திரைப்படங்களை தந்திருக்கிறார். அவருடைய இழப்பு கூட திரைத்துறையிலே ஒரு பாரிய இழப்புன்னு சொல்லுகின்றார்கள். அதே போல் உங்களுடைய இசை பயணமும் தமிழகத்திற்கு செல்ல வேண்டும், தென்னிந்தியாவிலே சென்று எங்கேயே எங்களை மறந்து விடக்கூடாது. அங்கே எங்களுடைய கலைகளை கற்று மீண்டும் இங்கே வந்து இங்கே இருக்கின்ற கலைஞர்களையும் இசைக்கலைஞர்களையும் உருவாக்கி இதிலிருந்து அந்த பாரம்பரியத்தோடு எங்களுடைய பாரம்பரியத்தையும் முன்னுக்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் முயற்சிப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்படியே கட்டாயமாக உங்களுடைய அந்த செயற்பாடுகள் அதற்கு முன்னுதாரணமாக இருக்கும். ஆம் நேயர்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு சிறுவர் அப்படின்னு சொல்லலாம். சிறுவர் என்றதுக்கு அப்பால் ஒரு இளையவர் என்று கூட நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தோம் ஆரம்பத்தில். இருந்தாலும் கூட இன்றைக்கு ஒரு 45-50 வயது மதிக்கத்தக்கவரிடம் எத்தகைய அனுபவம் இருக்கும் இசைத்துறை தொடர்பிலே, இசை வாத்தியங்களை வாசிப்பதிலே, அந்த அனுபவங்களை சிறு வயதிலே கற்றுக்கொண்ட ஒருவர். ஆகவே தான் இன்றைக்கு பிரமுகராக இன்றைக்கு வந்திருக்கின்றார். பொதுவாக பிரமுகர் என்றவர்கள் வந்து தங்களுடைய துறை சார்பாக தங்களை வளர்த்து கொண்டவர்கள். அதுபோல் இளம் வயதில் வளர்த்து கொண்ட இவர் தான். இவருக்கு இன்னொரு வகையிலே எதிர்காலம் ஒன்று இருக்கிறது. அதாவது முகாமைத்துவ பட்டத்திலே கற்றுக்கொண்டிருக்கின்றார். அடுத்த கட்டம் அவருக்கு முகாமைத்துவம் சார்பான வேலைகள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. இப்படி கிடைக்கின்ற பொழுது நீங்கள் இசைத்துறையை எவ்வளவு தூரம் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள்?
படிப்பு இல்லாட்டிக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாது. அதால் அதுக்கான தான் நம்ம என்ன கனவு கேட்டது, ஏன் நீங்கள் மியூசிக் இவ்வளோ செய்கிறீங்க, இசைத்துறை சார்ந்த பட்ட படிப்பையே செஞ்சுருக்கலாம்னு. ஆனால் இசைத்துறை ரெண்டும் ஒரே துறையாக இருக்கிறது விருப்பம் இல்லை. மேனேஜ்மெண்ட் இருந்தால் தான் எங்கேயும் எப்போ எந்த ஒரு நிறுவனத்துலேயும் கட்டாயம் மேனேஜ்மெண்ட் தேவை, வேலை கிடைக்கும். அதால் மேனேஜ்மெண்ட்டை தான் நான் மேனேஜ்மெண்ட்டை தெரிவு செய்து படித்தேன். நான். அதால் இந்த இது ஒரு மன சந்தோஷத்துக்கு தான் நாங்கள் இசையை செய்யலாம் ஒழிய எங்களை வாழ்க்கையை கொண்டாடுறதுக்கான செலவுகளை ஈடு செய்கிறதுக்கு இசையாக நம்ம தனியாக நம்ப இயலாது. அதால் மேனேஜ்மெண்ட் வந்து இந்த வாழ்க்கை செலவை கொண்டு போகிறதுக்கும், இசைத்துறை வந்து மற்றவர்களுக்கு மனதில் மகிழ்ச்சி ஏற்படுத்தி நான் என்னுடைய திறமையை காட்டுவதற்காக இசைத்துறையை தெரிவு.
சரி, ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தன்னை இன்றைக்கு அடையாளப்படுத்துவது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தை நோக்கிய ஒரு பயணத்தையும் மனதின் கண்ணை நிறுத்தி தன்னுடைய வாழ்க்கையை நடாத்தி கொண்டிருக்கிறார். இவர் இன்றைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறார்னு சொன்னால் அவருடைய பெற்றவர்களுடைய அனுசரணை அல்லது ஒத்துழைப்பு இல்லாமல் இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது. அவர்களும் அவருடைய ரசனைக்கேற்ற வகையிலே அவரை விட்டிருக்கின்றார்கள். அவருடைய எதிர்பார்ப்பு எதுவோ அதை அவர் அப்படியே நிறைவு செய்திருக்கின்றார். பல்கலைக்கழகத்து வரைக்கும் வந்திருக்கிறார். இனி அதற்கு மேலே பல்வேறு செயற்பாடுகளையும் செய்யப் போகிறார். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்கள் வளர்க்க வேண்டும். இவரை நாங்கள் முன்னுதாரணமாக கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு பிரமுக நிகழ்ச்சி நகர்ந்திருக்கிறது. நாங்கள் அழைத்த பொழுது இந்த கலையகத்துக்கு வருகை தந்து தன்னுடைய அனுபவங்கள், இசைத்துறை தொடர்புடைய அவருடைய ஈடுபாடு இவற்றையெல்லாம் ஒரு இளம் வயதிலிருந்து ஒரு படைப்பாளி தந்திருக்கின்றார். அவருக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய கலையகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி துவாரகன்.
நானும் இந்த சந்தர்ப்பத்தில் என்னை இந்த இசைத்துறைக்கு ஈடுபடுத்திய எனது பெற்றோருக்கும், நான் இந்த நிலைமையில் வர்றதுக்கு காரணமாக இருந்த இசை ஆசிரியர்களுக்கும், மேலும் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய டான் தொலைக்காட்சிக்கும் நன்றி உரை, நேயர்களுக்கும் நன்றி உரை விடைபெறுகின்றேன். நன்றி.
நல்ல நேயர்களே, படைப்பாளிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றார்கள் அவர்களை அடையாளப்படுத்தி இந்த இடம் அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றும் ஒரு இன்றைய பிரமுக நிகழ்ச்சியில் உங்கள் யாவரையும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது பொன்ராசா கிருஷாந்த். வணக்கம்.